சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகரில் ஸ்ரீநிவாசா ரியல் எஸ்டேட் அருகில் ஏழுமலையானின் திருமலை திருப்பதி திருக்குடை திருவிழாவை முன்னிட்டு அமைப்பின் செயல்வீரர் வில்லிவாக்கம் N.பிரபுகாந்த் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் 24-9-2025 புதன்கிழமை மதியம் 12 மணி அளவில் சிறப்பு அழைப்பாளர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பாசமிகு அண்ணன் புரசை V.S.பாபு அவர்களை மிக பிரம்மாண்டமான முறையில் மயிலாட்டம், கோலாட்டம், சிங்கம் மானாட்டம், மேலதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்தும் ஆள் உயர மாலை கிரீடை சால்வை அணிவித்தும் மிக கோலாகலமாக வரவேற்றனர். அண்ணன் புரசை V.S.பாபு அவர்கள் திருமலை திருப்பதி வெங்கடேச பெருமாள் திருவுருவ சிலை திறந்து வைத்து சிறப்பு பூஜை, தீப ஆராதனை வான வேடிக்கையுடன் நடைபெற்றது. பின் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீனிவாசா ரியல் எஸ்டேட் உறுப்பினர்கள், விழா குழுவினர், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பூலோகமெல்லாம் காப்பவன் நீயே, பூவான நெஞ்சம் கொண்டவன் நீயே, காலங்கள் யாவும் கடந்தவன் நீயே, கைதொழுவோரின் காவலன் நீயே, ஞானத்தை அளந்த நாயகன் நீயே, நாடிய செல்வம் தருபவன் நீயே, கோல எழிலை கொண்டவன் நீயே, கோவிந்தா என்றால் அருள்பவன் நீயே, மாலவன் என்று உனை அழைப்போமே, மாமலை ஏழில் வாழ்பவன் நீயே. கோமல கண்ணா கோவிந்தராஜா, குவலயம் வாழ நீ அருள்வாயே, தாமரை கண்ணா தாமோதரனே, தாமதமின்றி உதவிடுவாயே, வாமன ரூபம் எடுத்தவன் நீயே, வணங்கிட வந்தோம் உன் திருவடியே, சேமமுறவே செய்திடுவாயே, சேயன எம்மை காத்திடுவாயே, பாம்படை மீது படுத்தவன் நீயே, பாற்கடல் வாசம் செய்பவன் நீயே.
அன்றொரு நாளில் மாமுனி எல்லாம்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
ஒன்றாய் இணைந்து யாகம் அமைத்தார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
அவ்விடம் வந்த நாரத முனியோ
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
உங்களின் யாக பலனை எல்லாம்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
யாருக்கு அளிக்க தீர்மானம் செய்தீர்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா
என்றொரு கேள்வி கேட்டிடலானார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
எல்லா முனிவரும் திகைப்புடன் பார்த்தார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
என்ன பதிலை சொல்வது என்று
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
நாரத முனியே நல்ல பதிலை
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
முனிவர்கள் ஏற்றிட உரைத்திடலானார்.